ஓம் நம சிவய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. திருஞானசம்பந்தர் அருளிய மூன்றாம் திருமுறை. இடம் திரு பிரம்மபுரம். திருச்சிற்றம்பலம். உற்றுமை சேர்வது மெய்யினையே உணர்வதும் நின் அருள் மெய்யினையே. கற்றவர் காய்வது காமனையே கனல்விழி காய்வது காமனையே. அற்றம் மறைப்பதும் உன்பணியே அமரர்கள் செய்வதும் உன்பணியே. பெற்று முகந்தது கந்தனையே பிரமபுரத்தை உகந்தனையே. சதிமிக வந்த சலந்தரனே தடிசிரம் நேர்கொள் சலந்தரனே. அதிரொளி சேர்த்திகிரி படையால் அமர்ந்தனர் உம்பர் துதிப்பு அடையால். மதித்தவள் வெற்பது கைசிலையே மறுவிடம் ஏற்பது கைசிலையே. விதியினில் இட்ட விரும் பரணே வேணுபுரத்தை விரும்பு அரணே. காதமர திகழ் தோடினனே காணவனாய் கடிது ஓடினனே. பாதமலால் கூற்றுதைத்தனனே பார்த்தன் உடல் அம்பு தைத்தனனே. தாதவில் கொன்றை தரித்தனனே சார்ந்த வினையது அரித்தனனே. போதம் அமரும் உரை பொருளே புகழி அமர்ந்த பரம்பொருளே. மைத்திகள் நஞ்சுமிழ் மாசுணமே மகிழ்ந்தரை சேர்வது மாசுண்ணமே. மெய்த்துடல் பூசுவர் மேல்மதியே வேதமது ஓதுவர் மேல்மதியே. பொய்த்தலையோடொரு மத்தமதே புரிசடை வைத்தது மத்தமதே. வித்தகராகிய எம் குருவே விரும்பி அமர்ந்தனர் வெங்குருவே. உடன் பயில்கின்றனன் மாதவனே உருபொறி காய்ந்திசை மாதவனே. திடம்பட மாமறை கண்டனனே திரிகுணம் மேவிய கண்டனனே. படம் கொள் அறவரை செய்தனனே பகடு உரி கொண்டு அறை செய்தனனே. தொடர்ந்த துயர்கொரு நஞ்சிவனே தோணிபுரத்துறை நம் சிவனே. திகழ் கையதும் புகை தங்கு அலலே தேவர் தொழுவதும் தம் கழலே. இகழ்பவர் தாமொரு மானிடமே இருந்தனு ஓடு எழில் மானிடமே. மிக வரும் நீர்கொழும் மஞ்சடையே மின் நெகிழ்கின்றதும் அம்சடையே. தகவிரதம் கொள்வர் சுந்தரரே தக்கதராய் உரை சுந்தரரே. ஓர்வு அரு கண்கள் இணைக்காயலே உமையவள் கண்கள் இணைக்கயலே. ஏர்மருவும் கலல் நாகமதே எழில்கொள் உதாசன நாகமதே. நீர்வரு கொந்தளகம் கையதே நெடுஞ்சடை மேவிய கங்கையதே. சேர்வு அருயோக தியம்பகனே சிரபுரமேய தியம்பகனே.
ஈண்டு துயிலமர் அப்பினனே இருங்கண் இடந்தடி அப்பினனே. தீண்டல் அரும் பரிசு அக்கரமே திகழ்ந்தொளி சேர்வது சக்கரமே. வேண்டி வருந்த நகைத்தலையே மிகைத்து அவரோடு நகைத்தலேயே. பூண்டனர் சேரலும் மாபதியே புறவம் அமர்ந்த உமாபதியே. நின்மணிவாயது நீலலையே நேசமது ஆனவர் நீலலையே. உன்னி மனத்தெழு சங்கமதே ஒளியதனோடு உரு சங்கமதே. கண்ணியரை கவரும் கலனே கடல்விடம் உண்ட கருங்கலனே. மன்னிவரை பதி சண்பு ஐயதே வாரி வயல் மலி சண்பயதே. இலங்கை அரக்கர் தமக்கு இரையே இடந்து கையிலை எடுக்க இரையே. புலன்கள் கெட உடன் பாடினனே பொறிகள் கெட உடன் பாடினனே. இலங்கிய மேனி ராவணனே எய்து பெயரும் இராவணனே. கலந்து அருள் பெற்றது மாவசியே காளி அரணடி மாவசியே. கண்ணிகள் புண்டரிகத்தினனே கலந்திரி புண்டரிகத்தினனே. மன்னிகளும் பரிசு ஏனமதே வானகம் எய்வகை சேனமதே. நன்னி அடிமுடி எய்தலரே நளிர்மலி சோலையில் எய்து அலரே. பன்னியல் கொச்சை பசுபதியே பசுமிக ஊர்வர் பசுபதியே. பருமதில் மதுரை மன்னவை எதிரே பதிகமது எழுதிலை அவை எதிரே. வருநதி இடை மிசைவரு கரணே வசையொடும் அலர்கெட அருகு அரணே. கருதல் இல் இசை முரல் தரும் அருளே கழுமலர் அமர் இறை தரும் அருளே. மருவிய தமிழ் விரகண மொழியே வல்லவர் தம் இடர்த்திடம் ஒளியே. திருச்சிற்றம்பலம்.